அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறப்படுத்தவர்களுக்கான வாழ்க்கை பயணம் எவ்வாறு அமையும் என்பதைத்தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒருவர் பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த இடத்தில் எந்த நட்சத்திரத்தின் மீது ட்ராவல் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அவருடைய ஜென்ம நட்சத்திரமானது டிசைட் ஆகும். அதே போல் அந்த சந்திரன் எந்த டிகிரியில் கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கும் போது பிறந்தாருங்கிறத பொறுத்து அந்த நட்சத்திர பாதமானது கணக்கிடப்படும். இந்த பாதமும் டிகிரியும் கணக்கு வச்சு, அதாவது எந்த திசையில் நம்ம பிறப்படுத்திருக்கிறோமோ அதில் மீதம் எவ்வளவு வருடங்கள் இன்னும் இருக்கிறது அப்படிங்கிறத அந்த டிகிரியை வச்சு கால்குலேட் பண்ணி கணக்கிடப்படும். ஓகே, ஸோ அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து முதல் திசை வந்து எது வரும்னா கேது திசை தான் வரும். ஆரம்பித்து 7 வருடமும் அதுதான் நடக்குமானா அதான் கிடையாது. டிகிரிக்காக ஒரு சிலருக்கு 1 வருடமும் 6 மாதம் இந்த மாதிரி சில வருடங்களும் சில மாதங்களுமே நடக்கும். முதல் பாதத்தில் பிறந்தால் அதிகபட்சமாக ஒரு 6-7 வருடம் வரைக்குமே கேது திசை நடக்கும். நான்காம் பாதத்தில் கடைசி பாதத்தில் கடைசி ஒரு டிகிரியில் பிறக்கிறாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ளேயே அந்த ஆரம்பித்து அந்த திசையானது முடிந்துவிடும். இதுதான் கணக்கு. ஸோ இதை நம்ம வந்து எளிமையாக உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இங்கே ஒரு நான் கால அட்டவணையில் காமிச்சிருக்கேன். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு தோராயமான ஒரு கணக்கீடு தான். ஓகேங்களா? அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் எந்த டிகிரியில் சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்தில் எப்போ எந்த டிகிரியில் இருக்காருங்கிறத பொறுத்து அவருடைய அந்த தசை இருப்பு கால அளவு எவ்வளோ இருக்குது கடைசி அப்படிங்கிறது எல்லாமே மாறும். ஓகே, இப்போ உதாரணத்துக்கு ஒன்றாம் பாதத்தில் ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னா 7 வருட கேது திசையில் அவருக்கு குறைஞ்சது ஒரு 6 வருஷமாவது அவர் கண்டிப்பாக அந்த கேது திசையில் தான் அவருடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும். ஒருவேளை அவர் நான்காம் பாதத்தில் அஸ்வினி நாலாம் பாதமோ இல்லை மகம் நாலாம் பாதமோ இல்லை மூலமில் நாலாம் பாதத்தில் பிறப்படுக்கிறார் அப்படின்னா அது கிட்டத்தட்ட கேது திசை முடிகிற டைமில் அவர் பிறப்படுத்திருக்காங்க கணக்கில் ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ மட்டும்தான் அந்த திசை இருக்கும். அதுக்கடுத்து அவருக்கு வந்து சுக்கிர திசை ஆரம்பமாயிடும். ஸோ இப்படி தான் வந்துட்டு நம்ம பிறக்கக்கூடிய நட்சத்திரத்தின் டிகிரியை பொறுத்து சந்திரனுடைய டிகிரியை பொறுத்து பாதங்கள் மாறும். அதன் பிரகாரம் நமக்கு இருக்கக்கூடிய தசா வருடத்தினுடைய மீதம் எவ்வளோங்கிறது முன்ன பின்ன இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போது உதாரணத்துக்கு நம்ம அந்த இதை சொல்லணுங்கிறனால ஒன்றாம் பாதத்தில் பிறப்படுத்தவங்களுக்கான ஒரு இதை சொல்லிடுவோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்கும். இப்போ ஒன்றாம் பாதத்தில் பிறப்படுத்தவங்களுக்கு ஒரு 6 வருஷம் கேது திசை நடக்குதுன்னா அதுக்கு இந்த கால அட்டவணையில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. ரெண்டாம் பாதத்துக்குனா ஒரு 4 வருஷம், மூணாம் பாதத்துனா ஒரு 3 வருஷம், நான்காம் பாதம்னா ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த மாதிரி நடக்கும். ஓகே, அப்போ அந்த குறிப்பிட்ட வயது வரை நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க, கழிச்சுங்க, கூட்டிக்கிங்க, அந்த மாதிரி பண்ணிக்கங்க. ஓகே, இப்பொழுது அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கான பயணமானது முதலில் துவங்குவது கேது திசையில்தான். உதாரணத்திற்கு ஒன்றாம் பாதத்தில் ஒருவர் பிறப்பெடுக்கிறார் என்றால் அவருக்கு குறைந்தது ஒரு 6 வருஷமாவது கேது திசை நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு குழந்தை பருவத்தில் அந்த திசையானது கடந்துவிடும். இதுதான் கணக்கு. அப்போ இந்த திசையில் நம்ம வந்து பெருசாக எதிர்பார்க்க முடியாது, சொல்லவும் கூடாது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இரண்டாவது திசையாக சுக்கிர திசை ஆரம்பமாகும்.
கிட்டத்தட்ட ஒரு 26 வயது வரை வந்து சுக்கிர திசை நடக்கும் இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரம் அவங்களுக்கு பிறந்தவங்களுக்கு. இங்கே வெறும் நட்சத்திரத்திற்காக மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ உங்களுடைய ராசியை பொறுத்தும் உங்களுடைய லக்னத்தை பொறுத்தும் இது எல்லாமே மாறும். ஓகே, ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தில் லக்னம் வந்து நல்லா வலுவாக இருந்தது அப்படின்னா இதில் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களும், கொஞ்சம் வீக்காக இருக்குங்கிற பட்சத்தில் இதில் மைனஸான விஷயங்களும் நடக்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ எல்லா கிரகத்திற்கும் நல்லது செய்யவும் முடியும், கெட்டது செய்யவும் முடியும். இந்த கிரகம் முழுசாக நல்லது மட்டும்தான் செய்யணும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு கிரகம் கெட்டது மட்டும்தான் செய்யணும்னு சொல்லவே முடியாது. அப்போது இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறைந்தது ஒரு 26 வயது வரை, அதாவது டீனேஜ் பருவம், யூத் அந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஸோ அது எல்லாமே சுக்கிர திசையில் தான் அவங்களுக்கு வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகி கடந்து வருவாங்க. அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது எதுக்கான கடவுள், எதுக்கான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகு, ஆடம்பரம், காதல், காமம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு காரகன் வந்து சுக்கிரன். இப்போ நான் சொல்வதை உங்களுக்கு குழந்தைகளுக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் இதெல்லாம் கடந்து வந்துட்டீங்கன்னாலும் இதை நம்ம சொல்கிறத நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். ஓகே, குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப கவனமாகவே நீங்கள் பார்த்துக்கணும். 25 வயசு வரைக்கும் உங்களுடைய கண்ட்ரோலில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை கவனிச்சுட்டே வாங்க. அப்போது அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முதல் 25 வருடம் வந்து சூப்பரான ஒரு திசை தான் போயிட்டுருக்கும். அவங்களுக்கு எந்த வித கவலையும் இருக்காது. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரி உள்ள, அதாவது சூழ்நிலைகளும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமையும். அவங்க மெனக்கெட வேண்டிய அவசியமே இருக்காது. அவர்கள் கூட இருப்பவர்களால் அவர்களுக்கு வந்து சொகுசான வாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக கிடைக்கும். இது எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வேளை குழந்தைகள் அந்த நட்சத்திரத்தில் பிறப்பெடுத்திருக்கிறார்கள் என்றால் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே நீங்கள் பார்த்துக்கணும். ரொம்பவும் இது பண்ணாமல், திட்டாமல், இது பண்ணாமல், கண்ட்ரோல் பண்ணாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக இது பண்ணி சுமூகமாக கொண்டு போயிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொண்டு போய்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க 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 அவங்க சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ சுக்கிர திசையில் இந்த மாதிரியும் நடக்கும். ஸோ கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த 25 வயசு வரைக்கும் அவங்களுக்கு இந்த பொறுப்பு வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக சுக்கிர திசையில் வந்து அந்த அந்த இதே வராது, யாருக்குமே அது தோணாது. அவங்களுக்கு வந்து ஜாலியாக இருக்கணும், மூவி, சினிமா இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடணும். ஆண் பிள்ளைகளாக இருக்க பட்சத்தில் பெண் பிள்ளைகள்கிட்ட கவனமாக இருக்கணும், பெண் பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் ஆண் பிள்ளைகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சுக்கிர திசையில் நம்ம தான் கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மூணாவது திசையாக சூரிய திசை வரும். சூரிய திசை ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட 26 தாண்டிடும். 27லேருந்து ஒரு 32 33 வயசு வரைக்குமே வந்து சூரிய திசை தான் நடக்கும். அப்போ இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு பொறுப்பில், அதாவது ஒரு வேலையை நிரந்தரமாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தோன்றல் வந்து அப்போ தான் உருவாகும். ஏன்னா பிறந்ததுலேருந்து 25 வருஷம் வரைக்கும் ஜாலியாக இருந்திருப்பாங்க. அந்த நாம் சம்பாதிக்கணும், நாம் இனிமேல் நம்ம குடும்பத்தை நாம் தான் பார்க்கணுங்கிற அந்த ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுற வயசு பார்த்திங்கன்னா இந்த வயசாக தான் இருக்கும். ஸோ சூரிய திசை எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் வந்து டக்குன்னு அவங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு கேரக்டர் சேஞ்ச் வந்து நம்மளால் பார்க்க முடியும்.
அதுலேயும் பார்த்திங்கன்னா சூரியன் வந்து வலுத்திருந்தால் நல்லாவே ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலமாக இருக்கும். என்ன காரணம்னா, எடுத்த உடனேமே, அதாவது இப்போ 26 27லாம் எடுத்தோடனே பார்த்திங்கன்னா படித்து முடித்து ஒரு 4-5 வருஷத்துலேயே ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் போய் உட்காந்து ஒரு நிர்வாக பொறுப்பை எடுத்து பண்ணுற அளவுக்கு ஒரு உயர் பதவியில் அமையிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். சூரியன் வலுத்திருந்தால் இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ஒரு சில பிடிவாதம், இந்த முன்கோபம், இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்களும் சூரிய திசையில் கண்டிப்பாக வரும். ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு அந்த திசையை கடந்துட்டோம்னா நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு. அதுக்கு அடுத்த திசையாக நாலாவது திசையாக பார்த்திங்கன்னா சந்திர திசை வரும். அந்த டைமில் அவங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 33க்கு அப்புறம் ஒரு 42 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம், அதாவது கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து குழந்தை வந்து முத முதல்ல ஸ்கூலுக்கு போகிற அந்த ஏஜ் வரும் இல்லைங்களா, அதுலேருந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக சந்திர திசை ஆரம்பிக்கும். ஸோ இந்த சந்திர திசையில் தான் வந்துட்டு அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப அந்யோன்யமாக அன்பாக, அவங்க கேரக்டரே டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். அதாவது ஆண்களெல்லாம் பெண்கள் மாதிரி நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கிறது, அதே மாதிரி பெண்களாக இருப்பின் ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், நம்ம ஒரு ஜாபுக்கு போகலான்னு யோசிக்கிறது, இதெல்லாம் இந்த சந்திர திசையில் தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் வந்து கொஞ்சம் வேகமாக சுற்றக்கூடிய கிரகம்ன்றனால, அதாவது இதில் வந்து எப்படி இருக்கும்னா நம்ம ஒரு வேலையை நிரந்தரமாக பார்க்குற மாதிரி இருக்காது. அடிக்கடி அந்த வேலை மாற்றம், பதவிக்காக அதாவது அடுத்தடுத்த ப்ரொமோஷனுக்காக வேறு வேறு கம்பெனி மாறுறது, இந்த மாதிரி நம்மளுடைய மைண்டை வந்து யோசிச்சுட்டே மாறிக்கிட்டே இருக்கிற மாதிரியான விஷயங்கள் இந்த சந்திர திசையில் தான் இருக்கும். ஒருவேளை கவர்மெண்ட்டு ஸ்டாஃபாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சந்திர திசையில் நிறைய டிரான்ஸ்ஃபரை சந்திப்பாங்க. இதனால் அவங்களோட குழந்தைங்களோட கல்விகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கூல் மாறிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாகும். இதில் ஒன்றே ஒன்று தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. சந்திரன் வலுத்திருந்தால் இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும், கொஞ்சம் வீக்காக இருக்கிற பட்சத்தில் சில சலன புத்தியை கொடுத்துரும். மனம் சஞ்சலம் அடையிறது அந்த மாதிரி இதிலெல்லாம் மோகத்தை கொண்டு போக வச்சிரும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இந்த அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரக்காரங்க சந்திர தசை அப்போ. ஸோ இப்படி நான் ஒவ்வொரு திசைக்கும் வந்துட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் சொல்லிகிட்டே வருவேன். இதில் வந்து அந்தந்த கிரகம் அந்தந்த ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் வலுத்திருந்தால் ஒரு மாதிரியும், சப்போஸ் வலிமை இல்லாமல் கெட்டு போயிருந்தாலும் ஒரு மாதிரியும் நடக்கும். ஓகேங்களா? அது வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை தான் முடிவு பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அஞ்சாவது திசையாக செவ்வாய் திசை வரும். இந்த திசையில் பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய காலம். கிட்டத்தட்ட ஒரு 43க்கு அப்புறம் 49 50 வயசு வரைக்குமே இந்த செவ்வாய் தசை தான் நடக்கும். அவங்களுக்கு என்ன வரும்னா அந்த கடைசி அந்த என்ன சொல்கிறது ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பயம் வரும்ல, இவ்வளோ நாளாக ஒரே வேலையை பார்த்துட்டோம், இதுக்கு மேலே சம்பளம் போகலை, நம்ம இது வரைக்கும் எதுவுமே சேர்த்து வைக்கல, இன்னும் 5-10 வருஷம் கழித்து பிள்ளைங்க பெரிய வயசு, அதாவது பொம்பளை பிள்ளைங்களாக இருந்தால் வயசுக்கு வந்துடும், பசங்களாக இருந்தால் பெரிய பெரிய படிப்பு படிக்க வைக்கணும், அந்த மாதிரிலாம் தோணும். அந்த மாதிரியான யோசனைகளை வர வச்சு அவங்கள வேகமாக இயக்க வைக்கக்கூடிய திசை வந்து இந்த செவ்வாய் திசை. இது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து பொதுவாக கெடுதலை செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான், ஆனால் நல்லதையும் செய்யக்கூடிய கிரகம். ஏன்னா இவர் வந்து பூமிக்கு காரகன்.
இந்த வயசில் தான் நிறைய பூமி மனை வாங்குறதுக்கான யோகம் உண்டாகும் இவங்க அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு. அது வரைக்கும் நல்லா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ப்ரொமோஷனை தேடி ஜாப்பை தேடி ஓடிட்டே இருப்பாங்க. இந்த வயசுக்கு அப்புறம் இந்த செவ்வாய் தசை ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ஒரு இடத்துல நம்ம ஒரு வீடை வாங்கி செட்டில் ஆகணும், இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு இதை டெபாசிட் பண்ணணும், இதை சேர்த்து வைக்கணும், அந்த மாதிரியான தாட்டெல்லாம் இந்த டைமில் தான் வரும். அதே சமயம் இன்னொரு பிரச்சனையும் இருக்கும். என்ன பிரச்சனைனா, இந்த செவ்வாய் திசையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபம் கொஞ்சம் அதிகமாகும், உணர்ச்சி வசப்படுறது, ஆத்திரப்படுறது எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50 வயசுங்கும் போது இவங்க கொஞ்சம் அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. இது எதனால் அந்த கோபம் வரும்னா, அவங்களுடைய பிள்ளைங்க அந்த வயசு பார்த்திங்கன்னா ஒரு 15-20 வயசு, அதாவது ஒரு ஸ்கூல் முடித்து காலேஜோ, காலேஜ் முடித்து ஃபஸ்ட் டைம் வேலைக்கு போகிறாங்களோ அந்த மாதிரியான ஸ்டேஜில் இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களுடைய அனுபவத்தை அவங்க சொல்லுவாங்க, ஆனால் அவங்க பிள்ளைங்க கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி நேரத்தில் அவங்க இந்த செவ்வாய் தசை என்ன பண்ணுன்னா சில பிரிவினைகளை உண்டாக்கும், பேச்சுவார்த்தையில் சண்டை போடுற மாதிரியாக்க உருவாக்கும், இந்த மாதிரியான இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போ இந்த அஸ்வினி மகம் மூல நட்சத்திரக்காரங்க இந்த அஞ்சாவது திசையான செவ்வாய் தசை நடக்கும்போது கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதும், அதேமாதிரி பிள்ளைங்களுக்கு எது நல்லது எதுன்னு ஒரு இடைக்கு ரெண்டு இடம் யோசித்து அவங்க பாணியில் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறதும் ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆறாவது திசையாக ராகு திசை வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் நடக்கக்கூடிய திசை. 49 50 வயசுக்கு அப்புறம் ஒரு 67 வயசு வரைக்குமே நடக்கும். ராகு திசை நடக்கும்போது இவங்க வந்து வெளிநாடு போகிறதுக்கான யோகம்லாம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது எப்படி உருவாகும்னா, இவங்க முன்னே, அதாவது இவங்களாக போகிறத விட இவங்க பிள்ளைங்கள் மூலியமாக, இப்போ ஒரு வேளை அவங்க பிள்ளைங்க வெளிநாட்டில் போய் படித்து செட்டில் ஆகிறாங்க, இல்லை அவங்களுக்கு கட்டி கொடுத்த இடம் வெளிநாடாக இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ரீசன் மூலியமாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கூட இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இந்த ராகு திசையில் அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இதுதான் வந்து இந்த டைமில் ராகு திசையால் நடக்கக்கூடிய நன்மைகள். இது வந்து ராகு நல்லா இருந்தால் இந்த மாதிரியான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவே வந்து கொஞ்சம் சரியில்லாத நிலைமையில் ராகு இருந்தார் அப்படின்னா இது எப்படி மாறும் அப்படின்னா, இந்த ராகுங்கிறவன் பார்த்திங்க அப்படின்னா ஒரு புத்தி கூர்மை கொண்ட, அதாவது குறுக்கு வழியில் குறைவான இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிகமான லாபம், எப்படியெல்லாம் லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி புத்தியை கொண்டு போகும். இது மூலிமா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு இவங்களுடைய அந்த சேவிங்ஸ் இது வரைக்கும் வந்து சேர்த்து வச்ச மொத்த சொத்தையும் கொண்டு போய் ஏதாவது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பங்கு சந்தை அப்படிங்கிறதுல போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுவரை 4-5 திசையில் நல்லா இருந்தவங்களுக்கு இந்த கடைசி திசை ராகு குரு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது அப்படியே ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நீங்கள் இந்த வயசில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ராகு திசையில் ஒரு ஆளை புகழ் உச்சிக்கே கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நல்லா இருக்கிற ஒரு மனுஷனை கீழே இறக்கி விடுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ அதனால் ராகு தசையில் ரெண்டுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் கவனமாக இருந்துக்கணும். இதுதான் மட்டும் முக்கியமாக நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அடுத்ததாக வரக்கூடிய திசை ஏழாவது திசை குரு திசை. இது கிட்டத்தட்ட ஒரு 68 வயசுக்கு அப்புறம் வரும். ரிட்டையர்மெண்ட் லைஃப்னு வச்சுக்கோங்களேன், கடைசி காலம் அப்படிங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். 83 வயசு வரைக்கும் அதுதான் நடக்கும். அப்போது நம்முடைய கடைசி காலத்தில் நம்முடைய திசை வந்து குரு திசையாக இருக்கலாம். ஒரு சிலர் ஒரு வேளை 85 90க்கு மேலே உயிரோடு இருக்காங்கன்னா அவங்களுக்கு அடுத்ததாக சனி திசையும் வந்து கண்டினியூ ஆகும். அது கிட்டத்தட்ட ஒரு 100 102 வயசு வரைக்குமே அது நடக்கும். ஸோ குரு திசையில் பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மரியாதையோட, நல்ல ஒரு பேர் புகழோட, மறையிறதுக்கான ஒரு நல்ல அமைப்பாக உருவாகும். ஏன்னா குருங்கிறவர் வந்து ஒரு கௌரவம், புகழ், அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய கடவுள். கிட்டத்தட்ட ஒரு 5-6 திசையை கடந்து வந்திருக்கிறாங்க, நிறைய அனுபவத்தை பார்த்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாயின்னு சின்ன சின்ன திசைகளை சீக்கிரமாக கடந்து வந்தவங்க. ஸோ நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்த்துருப்பாங்க. அப்போ இந்த வயசில் இவங்ககிட்ட வந்து 4 பேர் இவங்களோட அனுபவத்தை வாங்குறதுக்காக வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் ஒரு நல்ல பொசிஷனில் போகிறதுக்கான அருமையான வாய்ப்பு இந்த அஸ்வினி மகம் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா குரு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு அதாவது மதிப்பு மிக்க, மதிப்பு வாய்ந்த ஒரு பெரிய மனிதர் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிட ரீதியாக குரு வந்து அப்படி தான் பார்க்கணும். அதேமாதிரி பெரிய பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவரும் குரு தான். ஸோ அப்போ எல்லா வகையிலையும் அவர் வந்து 4 பேர் வந்து அவரை பார்த்து அவரை ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு அமைப்பு. அது வந்து இவங்களுக்கு ஒரு கடைசி திசையாக வரும்போது ஒரு நல்ல ஒரு முடிவாக அவங்களுக்கு அமையும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நவகிரகங்கள் 9 திசைகளும் ஒரு ஆளுக்கு வருமானா வராது. குறைஞ்சது ஒரு 6-7 திசை தான் வரும் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் கடைசி 1-2 திசை கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு கிடையாது. அதாவது சராசரி ஏஜ் ஒரு மேக்ஸிமம் ஒரு 19 வச்சுக்கிட்டோம்னா கூட கடைசி ஒரு 2 திசை வந்து எல்லா நட்சத்திரக்காரங்களுக்குமே சரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி பார்க்கும்பொழுது அதாவது அதேமாதிரி இளமை பருவத்தில் போகிற திசையும் நமக்கு ஒன்றும் பெருசாக வந்து முன்னேற்றம் கொடுத்துறாது. ஏன்னா நம்ம வந்து பேரண்ட்ஸை டிபெண்ட் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி கடைசியில் வரக்கூடிய திசையும் வந்து பிள்ளைங்களை டிபெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடையில வரக்கூடிய ஒரு 3-4 திசைகள் மட்டும்தான் ஒருத்தருடைய லைஃப்பில் வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இந்த அஸ்வினி மகம் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், ராகு இந்த 5 ப்ளூ கலரில் கொடுத்துருக்கிறது அதுக்காக தான். இந்த 5 திசையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் தான் மிடில் வர்றது. ஸோ இந்த 5 கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் நல்ல வலுவோடு இருந்தால் ஒரு அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. எல்லோரும் உங்களை பார்த்து பொறாமப்படுற மாதிரியான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக உண்டாகும். ஸோ அது மாதிரியான வாழ்க்கையை அமையட்டும்னு அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். ஸோ இது மாதிரியான தொடர்ச்சியான வீடியோ பார்க்கணுங்கும் போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்தடுத்து 27 நட்சத்திரங்களுக்கும் நம்ம வந்து தனித்தனியாக இது மாதிரியான வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.